வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பில் குற்றவாளிகளுக்கு தண்டனை உறுதி என JVP பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். 1988 தொடக்கம் 89 காலப்பகுதியில் பட்டலந்த சித்திரவதை முகாமில் சித்திரவதை செய்யப்பட்ட ஏராளமானோர் சாட்சியம் அளிக்க தயாராக இருப்பதாக JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். நான் சட்டத்துக்காக பணியாற்றுகின்றேன், எவரையும் அவதூறு செய்ய விரும்பவில்லை. அதன்படி இந்த சித்திரவதை முகாம் சம்பவத்தில் தொடர்புடைய பலர் எதிர்காலத்தில் சட்டத்தின் கீழ் தண்டனையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்வது சாத்தியமற்றது என முன்னாள் அமைச்சர் உதய கம்பன்பில தெரிவித்துள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்வதோ அல்லது அவரது குடியுரிமை ரத்து செய்வதோ சாத்தியமற்றது என விவித்துருகில உரிமையவின் தலைவர் உதய கம்பன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையின் மூன்றாவது அத்தியாயத்தில் மக்கள் விடுதலை முன்னணியின் கிளர்ச்சிகள் குறித்து பேசுவதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் இந்த அறிக்கையை அமைச்சரவை அனுமதியூடாக ஏற்றுக்கொள்ளுமானால் மக்கள் விடுதலை முன்னணியின் கிளர்ச்சி இடம்பெற்றுள்ளது என்பதை ஏற்பதாகும். இந்த அறிக்கை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளது. அப்போதைய அமைச்சர் விஜயபால மெண்டிஸ் 2001 ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி பட்டலந்த அறிக்கையை சபையில் முன்வைத்தார். அவ்வாறு இல்லை என பொய்கூறும் அரசாங்க தரப்பினர் 2001 ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி ஹன்சாட்டின் 1581வது பக்கத்தை பார்ப்பார்களானால் அதற்கான சாட்சியினை பெற முடியும். ஆகவே பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்யவோ அல்லது குடியுரிமையை ரத்து செய்யவோ முடியாது. 1948ஆம் ஆண்டு விசாரணை ஆணைக்குழுவின் சட்டத்தின் கீழ் இந்த ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. 1977ஆம் ஆண்டு விசேட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் ஸ்தாபிக்கப்படும் ஆணைக்குழுவுக்கே நீதிமன்ற அதிகாரம் காணப்படுகின்றது. இந்த ஆணைக்குழுவால் நபரொருவர் குற்றமிழைத்தாரா இல்லையா என்பதனை தீர்மானிக்க முடியும். அவ்வாறு எனில் திசை காட்டியின் பொய் பிரசாரத்தில் புதிதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமையை ரத்து செய்யும் நடவடிக்கையும் இணைத்துள்ளது.
ඉංග්‍රීසි භාෂාවෙන් සහ දෙමළ භාෂාවෙන් කියන මේ භාෂා තුනෙන්ම බටලන්ද කොමිෂන් සභා වාර්තාව දැක ගන්න පුළුවන් වෙන්නේ. ඒ විතරක් නෙවෙයි. මේක පාර්ලිමේන්තුවටත් ඉදිරිපත් කළා. ආණ්ඩුව වෙනුවෙන් එවකට ආණ්ඩුවේ ජ්‍යෙෂ්ඨතම
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதற்காக இலக்கு வைக்கப்படுகின்றார் என்பது புரியவில்லை என வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை அடிப்படையாக கொண்டு நாட்டில் மீண்டும் அமைதியற்ற நிலைமை ஏற்படலாம் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை விவகாரம் தொடர்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். 1960 ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவாளர்கள் JVP-யினரால் கொல்லப்பட்டுள்ளதாக பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையின் மூன்றாவது அத்தியாயத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. JVP-யால் அரசாங்க சொத்துக்களுக்கு ஏற்பட்ட சேதம் ஆபத்தான அளவில் பெரியது என்று ஆணைக்குழு அறிக்கை தெளிவாக கூறுகின்றது. 1987 ஆகஸ்ட் மாதத்திலிருந்து நாட்டின் பாதுகாப்பு நிலைமை படிப்படியாகவும் தொடர்ச்சியாகவும் மோசமடைந்தது. அரசியல்வாதிகளின் உயிருக்கு கடுமையான அச்சுறுத்தல் ஏற்பட்டிருந்தது. அன்று ஆட்சி அமைத்த ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியல்வாதிகள் தான் JVP-யின் வலுவான இலக்காக காணப்பட்டனர். பாரம்பரிய இடதுசாரி தலைவர்களும் இந்த அச்சுறுத்தல்களுக்கு இலக்காகினர். இந்த அறிக்கையை தற்போதைய ஜனாதிபதியாலும் நிராகரிக்க முடியாது என்று சுகாதார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எனவே தற்போது சகல அரசியல் கட்சிகளும் மிகவும் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். உதாரணமாக இந்த அறிக்கையை 1971 ஏப்ரல் கிளர்ச்சி, 1987, 1988, 1989 காலகட்டங்களில் இடம்பெற்ற தொடர் சம்பவங்களின் சிறப்பு பகுப்பாய்வு அதன் நூற்றுக்கணக்கான பக்கங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அரசியல் கட்சிகள் கவனமாக செயற்பட வேண்டும். இதுபோன்ற சூழல் முதன் முதலாக 1971ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன்போது போலீசாரிடம் இருந்த ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. வங்கிகள் கொள்ளைகள் நடந்தன. மக்களின் பணம் பலவந்தமாக பறிக்கப்பட்டது. வரலாற்றில் முதல் முறையாக ஒரு கிளர்ச்சிக்கான ஒத்திகையை நடத்தியதன் மூலம் நமது சமூகம் இது போன்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டது. இதன் விளைவாக அவர்கள் 1987, 1988 மற்றும் 1989 ஆண்டுகளில் இலங்கையில் ஆயுதங்களை அடிப்படையாக கொண்ட ஒரு சமூகத்தை மீண்டும் நிறுவுவதற்கு முன்னோடியாக இருந்தனர். இதே நிலைமை வடக்கு கிழக்கில் விடுதலை புலிகளால் ஆரம்பிக்கப்பட்டதால் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒடுக்குமுறைக்கு உட்படுத்தப்பட்டன.
பல தமிழ் அரசியல் தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். தமிழ் அரசியல் கட்சிகளை முற்றிலுமாக அழிக்கவும் அவர்கள் செயற்பட்டனர். தெற்கில் ஐக்கிய தேசிய கட்சி, சுதந்திர கட்சி, இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் லங்கா சமசமாஜ கட்சி உள்ளிட்டவற்றின் ஆதரவாளர்களான மக்களின் வாழ்க்கை அரசியல் ரீதியாக தீர்மானிக்கப்பட்டது. குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சியின் சுமார் 1960 உறுப்பினர்கள் கொல்லப்பட்டதாக மதிப்பிடப்பட்டுள்ளதாக இவ்வறிக்கையின் மூன்றாவது அத்தியாயத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களில் ஐக்கிய தேசிய கட்சியின் செயலாளர்களான ஹர்ஷ அபேவர்தன மற்றும் நந்தலா பெர்னாண்டோ ஆகியோருடன் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இருந்ததாக ஆணைக்குழு அறிக்கை தெளிவாக கூறுகின்றது. அரசியல்வாதிகள் மாத்திரமன்றி பாதுகாப்பு படையினர், புலனாய்வு பிரிவினர் உள்ளிட்ட பல முக்கியஸ்தர்களும் கொல்லப்பட்டனர். இந்த சிந்தனைகள் மீண்டும் தூண்டப்பட்டால் நாட்டில் அமைதியின்மை ஏற்படும் என்பதாலேயே அரசியல் கட்சிகள் அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்துகின்றேன். ஆனால் இவ்விவகாரத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதற்காக இலக்கு வைக்கப்படுகின்றார் என்பது எமக்கு புரியவில்லை என வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். மாத்தறை போகன சர்வதேச கிரிக்கெட் மைதான திட்டம் தொடர்பாக மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. மாத்தறை போல்கன பகுதியில் நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டுள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதான திட்டம் தொடர்பாக மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் என முன்னாள் கிரிக்கெட் வீரர் ரோஷன் மகாநாம தெரிவித்துள்ளார். அவர் தனது முகப்புத்தக பதிவு ஒன்றையிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். மாத்தறை பொல்கன சர்வதேச கிரிக்கெட் பயிற்சி பாடசாலை மற்றும் மைதானத்துக்கு தேவையான ஆரம்ப கட்ட பணிகளை ஒரு மாதத்துக்குள் முடிக்க தீர்மானிக்கப்பட்டது. இந்த நிலையில் இவ்வாறான பெரிய திட்டங்களின் பின்னணியில் உள்ள நோக்கங்கள் மற்றும் எண்ணங்கள் குறித்து கேள்வி எழுப்பப்பட வேண்டும் என மகா குறிப்பிட்டார். தற்போதைய தேவை புதிய மைதானங்களை கட்டுவதற்கு பணத்தை செலவிடுவது அல்ல எனவும், பாடசாலை மாணவர்களின் கிரிக்கெட் திறமைகளை மேம்படுத்துவதற்காக தற்போதுள்ள வசதிகளை மேம்படுத்துவதற்கு தேசிய திட்டம் ஒன்றை செயற்படுத்துவதே எனவும் ரோஷான் மகாநாம சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பு மாநகர சபைக்கான மேயர் வேட்பாளராக பொருத்தமான ஒருவர் தெரிவு செய்யப்படுவார் என ரோஷான் பாதுக தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாநகர சபைக்கான மேயர் வேட்பாளர் எரான் விக்ரமரத்ன அல்ல என அக்கட்சியின் உறுப்பினர் நிரோஷன் பாதுக தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
கொழும்பு மாநகர சபை மேயர் வேட்பாளராக களமிறங்குவதற்கு கட்சியின் சார்பில் 3 முக்கிய உறுப்பினர்களின் பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. அவ்வாறு பரிந்துரைக்கப்பட்டவர்களில் பொருத்தமான ஒருவர் தெரிவு செய்யப்படுவார். எரான் விக்ரமரத்ன கட்சியின் கொழும்பு மேயர் வேட்பாளராக போட்டியிடுவார் என ஹிருணிகா பிரேமச்சந்திர நினைத்திருக்கக்கூடும். ஆனால் அவ்வாறானதொரு தீர்மானம் எடுக்கப்படவில்லை. எரான் விக்ரமரத்னவுக்கு ஐக்கிய மக்கள் சக்தியில் மிக முக்கிய பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான இறுதி முடிவு விரைவில் எடுக்கப்பட்டு சரியான நேரத்தில் அறிவிக்கப்படும் என நிரோஷன் பாதுக தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணியில் மீனவர்கள் இடையே முருகல் நிலை ஏற்பட்டது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் உள்ள கரவலை வாடியால் மீனவர்களிடையே மூன்றாவது நாளாக நேற்று முருகல் நிலை நீடித்தது. உளவு இயந்திரத்தை பாவித்து 22 கயிறுகளுக்கு மேல் கரவலை தொழில் புரிவது சட்ட மீறலாக உள்ள போதும் வெற்றிலைக்கேணி பகுதியில் உள்ள கரவலை தொழிலாளி ஒருவர் நாளாந்தம் 2 படகுகளில் 150க்கும் மேற்பட்ட கயிறுகளை பாவித்து கரவலை தொழில் புரிந்து வருகின்றார். இதனால் ஏனைய மீனவர்களின் வேலைகள், படகு இயந்திரங்கள் பாதிக்கப்படுவதுடன் அவர்கள் தொழில் செய்ய முடியாத நிலை தொடர்ந்து உருவாகி வருகின்றது. வெற்றிலைக்கேணியிலிருந்து 150க்கும் மேற்பட்ட கயிறுகளை பாவித்து குறித்த கரவலை தொழிலாளி கேபிள் கடற்பரப்பு வரை சென்று வருவதால் ஏனைய மீனவர்கள் தொழில் புரிவதற்கு மாலை நேரம் வரை காத்திருக்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. குறித்து கரவலை தொழிலாளியின் செயற்பாட்டால் அவரது கரவலையில் சிக்குண்ட சிறு தொழிலாளி ஒருவரின் படகும் இயந்திரமும் சேதமடைந்துள்ளது. அதிகாலை 6 மணிக்கு பிறகே கரவலை தொழில் புரிவதற்கு சட்டம் உள்ள போதும் இவர்கள் சட்டத்துக்கு முரணாக நேர காலத்தை மீறி ஏனைய மீனவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி வருகின்றனர். இதனால் பாதிப்படைந்த மீனவர்கள் குறித்து கரவலை தொழிலாளியுடன் முறுகலில் ஈடுபட்டு வருகின்றனர். சம்பவம் தொடர்பாக கடற்தொழில் சமாசத்திற்கும் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்தப்பட்ட நிலையில் மருதங்கேணி போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை, நுவரெலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி மாவட்டத்திலும் பல இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் குறித்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளுக்கு தரமான சேவைகளை வழங்குவது அவசியம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை ஈர்ப்புள்ள சுற்றுலா தலமாக சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்டுள்ளதால் நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளுக்கு சேவைகளை வழங்குவது அவசியம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். சுற்றுலா அமைச்சின் அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். எனவே இந்த விடயத்தில் விசேட கவனம் செலுத்துமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். 2025 வரவு செலவு திட்டத்தில் சுற்றுலா அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் மற்றும் அதன் கீழ் செயற்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து அதிகாரிகள் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். சுற்றுலாத்துறையில் புதிய முன்னெடுப்பாக இந்த ஆண்டு 3 மில்லியன் சுற்றுலா பயணிகளை நாட்டுக்கு அழைத்து வர எதிர்பார்க்கப்படுவதோடு அதற்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு இந்த ஏற்பாடுகளை பயன்படுத்துவது குறித்தும் விசேடமாக ஆராயப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் வெளிநாட்டவர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், சுற்றுலா பிரதி அமைச்சர் ருவன் ரணசிங்க, ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமாநாயக்க, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷன் கமகே, வெளிநாட்டவர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் செயலாளர் அருணி ரணராஜா மற்றும் சுற்றுலா அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகள் பங்கேற்றனர். வடக்கில் புத்த பெருமானின் சிலைகள் நில ஆக்கிரமிப்பின் எல்லைக்கற்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். வடக்கில் புத்த பெருமானின் சிலைகள் நில ஆக்கிரமிப்பின் எல்லைக்கற்களாக பயன்படுத்தப்படுவதாகவும் வடபகுதியில் நீதிமன்ற கட்டளைகளை மீறி அத்துமீறி கட்டியெழுப்பப்படும் விகாரைகள் ஊழலின் சின்னம் எனவும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் புத்த சாசன சமய மற்றும் கலாசார அமைச்சின் மீதான வரவு செலவு திட்ட குழுநிலை விவாதத்தில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
ஒரு நீதியான நேர்மையான ஒரு நல்ல ஒரு ஆட்சி அமைஞ்சு நாடு செழிப்புற வரணுமென்றதில் எங்களுக்கு மாற்று கருத்துக்கு இடமில்லை. நாங்கள் நிச்சயமாக உங்களோடு ஒத்துழைப்போம். வடக்கு கிழக்கு மாகாணங்களின் இனப்பிரம்பல் வீதத்தை மாற்றியமைக்க முயலும் பேரினவாத சக்திகளின் ஊதுகுழல்களாக செயல்பட்டு வரும் இந்த பௌத்த போக்கின்மையை கடைப்பிடித்து வரும் சில பிக்குகள் இலங்கையின் அரச திணைக்களங்களான மகாபலி அபிவிருத்தி அதிகார சபை, இலங்கை தொல்பொருள் திணைக்களம், போலீஸ் திணைக்களம், பாதுகாப்பு படைகள் என்பவற்றை வெளிப்படையாகவே சில இடங்களில் வழி நடத்தி வருவது கடந்த காலத்தில் வெளிப்படையாகவே அவதானிக்கப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் கரைதுறைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் நாயாற்று அண்மையில் உள்ள பழைய செம்மலை பிள்ளையார் ஆலயத்தை குரு கந்த ரஜ மகா விகாரை என கூறி கொலம்பகே மேதானந்த கீர்த்திஸ்ரீ தேரர் என்ற பௌத்த துறவி ஆலய வளாகத்துள் கட்டிடம் ஒன்றை அமைக்க தொடங்கினார். வடக்கிலும் கிழக்கிலும் ஞானசார தேரர் அவர் வழி நிற்கும் காவியுடை உடுக்கவே பொருத்தமில்லாத சிலரால் புத்த பெருமானின் திருவுருவச் சிலைகள் நில ஆக்கிரமிப்பின் எல்லை கற்களாக அந்த பகுதிகளில் பயன்படுத்தப்படுகின்றன. விகாரை அடையாளங்கள் அங்கு பறிக்கப்பட்ட எல்லை கற்களாக, பறிக்கப்பட்ட நிலங்களின் எல்லை கற்களாக மாறி நிற்கின்றன. பாருங்கள், நீங்கள் எல்லோரும் பாருங்கள், நான் அந்த இடங்களை உங்களுக்கு காட்டுகின்றேன். குருந்தூர் மலையில் தொல்பொருள் திணைக்களத்தினரால் இலங்கை போலீசாரினதும் இராணுவத்தின் உதவியுடனும் மேற்கொள்ளப்பட்ட அராஜகங்கள் பௌத்த தர்மத்துக்கு மட்டுமல்ல இலங்கையின் தொல்பொருள் சட்டத்துக்கும் முற்றும் முரணானவை. பௌத்தர்கள் இல்லாத இடத்துல என்னத்துக்கு இப்போ புத்த விகாரை? இராணுவ முகாங்களில் கொண்டு போய் பெரிய பெரிய விகாரியை கட்டியிருக்கிறோம். அதே ஒரு சிறிய விகாரையை இல்லை சிறிய புத்தர் சிலையை வைத்து அந்த வழிபாடுகளை அவர்கள் மேற்கொள்ளலாம். நீங்கள் சரியான முறையில் செயல்படுங்கள். உங்களுக்கு நாங்கள் முழுமையான ஆதரவை இந்த வகையில் காட்டுகின்றோம்.
இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.